Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா. இதுதாங்க நமக்கு பெரிய காரியம். சிலருக்கு இது பெரிய காரியமா இருக்கு. நான் எப்படி என்னை பகைக்கிறவங்களுக்கு நான் போய் நன்மை செய்ய முடியும்? என்னை இப்ப சத்துருக்களை நான் எப்படி சிநேகிக்க முடியும்? ஆண்டோடைய பிள்ளைகள் சிநேகிக்கணும். அல்லேலூயா. ஆண்டோடைய பிள்ளைகள் இந்த வசனம் எப்படி இருக்கிறதோ, ஆண்டோடைய வார்த்தை எப்படி இருக்கிறதோ, அப்ப அவரை போல நாம் வாழ வேண்டுமானால், அவருடைய பிள்ளைகளாய் நாம இருக்க வேண்டுமானால் இந்த வசனத்தை நாம கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் கடைபிடிக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாரு சொல்றார்? மனுஷன் சொல்லல, ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உங்களை சத்துருக்களை சிநேகியுங்கள். நம்மளுக்கு சத்துரா இருக்காங்களா? சிநேகிங்க. அவங்களை பார்த்து ஒரு புன்னகையா சிரித்துட்டு போங்க. உங்களை சகிக்கிறாங்களா? நல்லா இருக்க மாட்டான், எதா இருக்க மாட்டான் சொல்லிட்டு அவங்க சொன்னா பிள்ளையோ நாம் ஆசீர்வாதமா இல்லாமல் இருக்க போகிறது இல்ல. ஆசீர்வதிக்கிறது கர்த்தர் ஏசப்பா. அல்லேலூயா. அதனால பாருங்க, உங்களை ஆசீர்வதி, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அல்லேலூயா. நம்மளை பகைச்சிட்டாங்க, அவங்களுக்கு ஏன் நான் நன்மை செய்யணும்? அதுதான் ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு அழகு. அல்லேலூயா. உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக என்ன பண்ணணுமா? நாம் ஜெபம் பண்ணணுங்க. ஜெபம் பண்ணுவதே அல்லாம வேற ஒன்றும் அவர்களுக்கு ஒன்று செய்யக்கூடாது. அதே பாருங்க, லூக்கா 5ஆம் அதிகாரத்துல 35வது வசனம் அதே பாருங்க சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார் பாருங்க, சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள். நன்மை செய்யணுங்க. சிலருக்கு நன்மைனா என்னன்னே தெரியாது. அல்லேலூயா. நன்மையா? அது நான் என்ன? நன்மை செய்யணும், உதவி செய்யுங்க. உங்களுக்கு கஷ்டப்படுறாங்களா? உதவி செய்யுங்க. அக்கம் பக்கம் இருக்காங்களா? பாருங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம உங்கள் பார்வைக்கு வருகிறதா? ஏதோ உங்களால முடிஞ்ச நன்மையை செய்யுங்க. அதுதான் ஏசப்பா நம்மளுக்கு பாருங்க, கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். அல்லேலூயா. அதுக்காக உங்களிடத்துல இல்லை இல்லைன்னா கடன் வாங்கி மற்றவங்களுக்கு கடன் கொடுக்க சொல்லலைங்க. ஆண்டவருடைய வார்த்தை இருக்குதா? ஒருவேளை உங்கள்கிட்ட ஒரு 20 ரூபா இருக்கு, உங்களுக்கு 10 ரூபா இன்றைக்கு போதும், ஏதோ வந்து கேட்குறாங்களா, ஒரு 5 ரூபா அவங்களுக்கு கொடுங்க. அதை கடன் வாங்கி ஒருத்தருக்கும் கடன் கொடுக்க ஆண்டவர் சொல்லவே இல்லை. அது அல்ல ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய நோக்கமும் அதுவல்ல. கடன் வாங்கி மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க சொல்லவில்லை ஆண்டவர். அல்லேலூயா. இந்த வசனத்தை தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. தவறாய் புரிந்து கொள்ளி சிலர் கடன்பட்டு சிக்கி கொண்டவர்கள் அநேகர். அல்லேலூயா. அப்படி அல்ல. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல்னா என்னன்னா, இப்ப உங்க இடத்துல ஒரு கடன் வந்து கேட்கிறாங்க, கடன் கொடுத்துட்டீங்களா, அது நமக்கு திருப்பி வருமா வராதா, அப்படி என்ன திருப்பி வருன்ற ஒரு சூழ்நிலையில நம்ம எதிர்பார்க்க கூடாது. அல்லேலூயா. அவர்களோடு போய் நம்ம சண்டையே போட முடியாது. அல்லேலூயா. அதனால கைமாறு திருப்பி நமக்கு அது கிடைக்கும் அப்படின்ற இந்த வசனத்தினுடைய அர்த்தம் அதுதாங்க. அல்லேலூயா. கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அல்லேலூயா. அப்பதான் கர்த்தர் நமக்கு பரலோகத்துல மிகுதியாய் வைத்திருக்கிறார். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அப்ப யாருக்கு பிள்ளைகளா இருப்பீர்கள்? ஏசப்பாவுக்கு பிள்ளைகளா இருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. அல்லேலூயா. பாத்தீங்களா? இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. ஆண்டவர் அறியாம இருக்கிறீங்களா? இயேசுவை பத்தியே தெரியலையா? இந்த வார்த்தையை கேட்கிறீங்களா? பிடித்துக் கொள்ளுங்க. அவன் உங்களுக்கு துரோகியாவே இருந்தாவே ஆண்டவர் நன்மை செய்கிறாருங்க. அல்லேலூயா. யூதாசை பாருங்க, யூதாஸ் காட்டி கொடுத்தார், துரோகி தானே. அவர் என்ன தவறு செய்த காட்டி கொடுத்தார், அவன் நான் சிநேகித்தார். அல்லேலூயா. ஏன் பேதுரு எடுத்துக்கங்க, ஆண்டவரை பாருங்க மறுதலித்தார், ஆனா அன்பு செலுத்தினார். அவர் தாங்க இயேசு. அல்லேலூயா. அன்பு செலுத்துகிறவர் தான் இயேசு. அந்த இயேசுடைய அன்பை நம்ம மற்றவர்களுக்கு செலுத்தணும். அதுதான் நம்ம விலையேற பெற்றது. அல்லேலூயா. மற்றவர்களை பார்க்கும் பொழுது கிறிஸ்துவின் அன்பை தருவீங்க, அன்பு செலுத்துங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சொல்லுங்க. அன்பாய் அவரிடத்துல ஒரு வார்த்தையை பேசுங்க. கலங்கி வருகிறாங்களா, அன்பாய் அவரிடத்துல பேசி ஆண்டவர் இயேசு உங்களை கைவிட மாட்டாருன்னு சொல்லுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லுங்க. அங்கே அதுதான் தேவன் நம்மிடத்துல விரும்புகிற காரியம். அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.